ஸ்ரீதுட்கா கவசம் ஜயதுட்கா என்றுனை நான் பாட ஜய மருள்வாயே ஜெயதுட்கா கதிரவனு ஒளியே கண்மணி வருக ஜக கண ஜகண தேவியே வருக திமி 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 துட்கா வருக பரையொளி சாற்றி பண்மணி ஜல் ஜல் என ஒலி முழங்க கலகல கல வி கை கொழுங்க குலுங்க பொலி சாட்டி பிரி வருக மாயரூபிணி சாமுண்டி வருக பரமது அருளும் வனமாலினியே மண்டல குண்டல தாரிணி சாமுண்டீஸ்வரி தேவி, ஸ்ரீசக்தூபிணி பீதாம் பரியே என்னை யாழும் அன்னை இருக்க என்னிடர் நீங்கி தன்மயமாக்கி சின்மயானந்த முத்திரை காட்டி ஜெகமதை காக்கும் கருணை விழியும் தயையின் நோக்கும் கருணாம்ரூதமும் பாசாங்குசமும் வில்லும் என் சித்தத்துள்ளே சிவமயமாய் நின்று நான் என்ற அகந்தை கர்வமொழிந்து அம்பிவில் கொண்டு ുടത്താൾ അൻപൊരു എന്നെ കലന്ടാൾ എത്ത എത്തനയല്ലാം എടുത്ത് വിളങ്ങി തീമയ കറ്റും தீமிதி வந்தாள் பில்லி சூனியம் பெரும் வகையேவல் எல்லாம் எரித்து நீரது ஆகும் வல்லமையுள்ள வலிய பிடாரி இருளன் காட்டேறி இத்துன்பேனையும் தேவியின் பெயரை கேட்டால் துன்பங்கள் யாவும் தூரத்திலோடும் போட்டி பொறாமை பொடி பொடியாகும் பொட்கொடி துட்கா லக்ஷ்மியை கண்டால் இழிவுகள் நீங்கி செல்வம் மூங்கும் ஓம் பிரணவஸ்வரூபிணி ஓங்காரத்தோனி உமையவள் வந்தாள் தன்னை அடுத்தவர் துன்பம் அகற்றி என்னை எடுத்தாட்கொண்டவள் அன்னை தஞ்சமென்றோரை காப்பவள் துட்கா அன்னை என கினி பயமேன் எண்ணிகரில்லை அன்னையெல்லாம் புவனம் முழுவதும் புவனீஸ்வரியாள் மலை போல இடர்கள் பொடி பொடியாக்கி மங்கையர் மணமதை முடிப்பவள் துட்கா மணமலர் சூட்டி மகிழ்வாழ் துட்கா துட் கா பகபபதி நினைத்தாள் துஷ்டரை அடியுடன் வேறறுடுவாள் மலை போல் துயர்கள் பனி போல நீங்கும் விதியும் விலகும் நிதியும் அழிப்பாள் மதியும் அவளே காஞ்சி காட்சி சூலினி மாலினி கபாலினி மாயே केशवसोदरि दुड्का माये सुम्बनि सुम्बिनि दुड्का माये महिषसंहारिणि परप्रसादिनि சோதரி மங்களாம்பிகையே என்னையாட்கொண்டு என்னை ஆதரிப்பாயே உன்னையினி வாழ்வே நம்மா உன்னையினான் வாழ்வே நம்மா ஓம் சக்தி துர்க்கையம்மா ஓம் சக்தியோ ഓം ശക്തിയോം ഓം ഓ ഓ ശക്തി ഓ ശക്തി ഓം ശക്തിയോം ഓ ശക്തി ഓം ശക്തിയോം ശക്തി ഓ ശക്തി